மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாரம் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை எந்த மாதிரி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு பகவான் சாரம் கொடுத்துருக்கிறாரு, வீடு கொடுத்துருக்கிறாரு, பார்வையால் பார்க்கிறாரு. குரு பகவான் ஐன சுகஸ்தானாதிபதி, தைரியஸ்தானாதிபதி தனுசு ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நேரம். தனுசு ராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்குது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் ஏகப்பட்ட தடைகள் கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னா அந்த தடைகள் எல்லாமே தவிடு பொடியாக்கக்கூடிய நேரம் தானுங்க இந்த நேரம். குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு பகவான் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11வது பாவகத்தை பார்க்கிறாரு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு சாரம் கொடுக்கிறாரு. உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு சாரம் கொடுக்கிறாரு. இது எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு 100% மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த வாரம் இருக்குது. நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா யாரை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் வச்சுட்டு போயிட்டே இருந்துடும். படிப்பறிவு அதிகமாக இருந்தாலும் சரி அல்லது பகுத்தறிவு அதிகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த உழைப்பு உயர்வுக்குண்டான ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் இந்த வாரத்தில் தர்றது 100% உறுதி, மாற்று கருத்து இல்லை. 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி மட்டும் கிடையாது, புதன், அதாவது 9வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் இந்த 11வது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய ராசிக்கு சரியாக 5வது பாவகத்தை பார்ப்பதால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்க போகுது. கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆகுதுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, கேட்காத ஜோசியம் கிடையாது, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழித்த காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சுங்கன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்களா? மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்ப்பதும், 5வது பாவகத்துக்கு அதிபதி புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகம் குரு பகவானுடைய வீட்டை பார்ப்பதும், இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தில் ஒரு மாற்றங்களை கொடுக்கும்.
அதுபோக பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் வெகுவாக குறையறதுக்கான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி, தனகாரகன் சொல்லக்கூடியவர் குரு. தனஸ்தானாதிபதியை பார்ப்பதும் நட்சத்திரம் கொடுப்பதும் வீட்டை பார்ப்பதும் இதெல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. அந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அற்புதமான பரிவர்த்தனைகளாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் தான் மகர ராசியாதிபதி, விதிகாரகன் சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். எல்லா கிரகங்களும் இருக்கிற இடத்துலிருந்து அல்லது பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுத்தாலும் இந்த சனி பகவான் மட்டும் நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர். நம்ம ராசிநாதன் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் வக்கரத்தில் இருந்து குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து புத்திரஸ்தானத்தையும் புத்திர காரகனையும் பார்க்கிறார், புத்திரஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு ஒன்று போல வரதுனால தான் சொன்னேன், குழந்தை பாக்கியத்தில் நல்ல மாற்றங்களை உருவாகிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். அற்புதமான நேரங்க. அதாவது பிரம்மச்சாரியாக இருந்த உங்களை சம்சாரியாக்கின இந்த பிரபஞ்சம், சம்சாரியாக இருக்கக்கூடிய உங்களை தாய் தந்தையாக்கக்கூடிய அற்புதமான பொன்னான நேரம் இந்த நேரம். ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், சார் கல்யாணத்தை பற்றியும் அதாவது மன வாழ்க்கையை பற்றியும் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் அதிகமாக பேசுகிறீங்க, ரியல் எஸ்டேட் பற்றி பேசுங்க, ஒரு தொழிலை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி வார்த்தை சொல்லியிருந்தீங்க. வாஸ்தவம் தானுங்க. ஆனால் மிகப்பெரிய மன அழுத்தம் ஒரு மனசாளுக்கு எதுனா மன வாழ்க்கையும் குழந்தை பாக்கியம். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருப்பது நமக்கு சிறப்பு. ஆனாலும் நீச்சமாக இருக்கிறார், சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறார், rahu சாரம் வாங்கியிருக்கிறார் இந்த வார தொடக்கத்தில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, அடுத்தவங்களுக்கு வட்டிக்கு காசு பணம் கொடுக்குறதோ, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. லாட்ரி ஏதாவது வாங்கலாம், அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு போகிறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, நல்லா வருவீங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு போகிறீங்களா, அது நல்ல விதமாக இருக்கும். சுய தொழில் செய்யுங்க, ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். ஒருத்தரோட சேர்ந்து செய்கிறது உங்களுக்கு அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. இல்லை ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் உங்களுக்கு அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைஞ்சிருக்கு. அதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள். நம்ம நீண்ட நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாட்கள் இதுதான் போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். அதில் மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்கள். இந்த பதிவு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.